ஒன்றும் இல்லாமல் எல்லாவற்றையும் இருக்கிறதாய் அழைத்த தேவனுடைய நாமத்தை உயர்த்த வந்த உங்கள் யாவருக்கும் மனதார வாழ்த்துதல். யாவரும் சுகமாய் இருக்கிறீங்க. தேவனுடைய பிரதிபலனையும் தேவன் அளித்த பலனையும் அனுபவித்து அனுபவசாலியாகவும் அனுபவங்கள் மூலம் அநேகருக்கு தேவனுடைய கிரியைகளையும் செயல்களையும் சத்தியத்தையும் அறிவித்தீர்கள், எடுத்துரைத்தீர்கள். ஆமென். அதனால் தேவன் உங்கள் கிரியைகளுக்கும் செயலுக்கும் தேவன் அளிக்கும் பிரதிபலன் தேவனோடு கூட வருகிறது என்கிற வார்த்தையின்படி தேவன் அருளி செய்வாராக. பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கை கொடுத்து தேவன் அவ்வண்ணமாய் செய்யப்போகிறார். ஆனபடியினால் பொன் சிரிப்போடு மன நிறைவோடு ஆமென் தேவனுடைய செயல்களை எதிர்பார்த்து செய்வோம். அவர் நமக்கு அனுகிரகம் செய்வார். மூன்றாவது பாகத்தில் செய்கையின் பலன். ஆமென். செய்கைக்கு ஏற்ற பலனை தேவன் சிலருக்கு அருளினார், தேவன் கொடுத்தார் என்பதை குறித்து நாம் சிந்திக்கப் போகிறோம். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கையில் வாசல்களில் அவளை புகழக் கடவது. ஆமென். புத்தி உள்ள ஸ்திரீயை குறித்தும் குணசாலியான ஸ்திரீயை குறித்தும் என் பெண் குலமே, தாய்க்குலமே, ஆமென், உங்களுக்கேற்ற வார்த்தையை பெண்கள் விசேஷமாய் கவனிப்பதற்கும் பெண்களுக்குள் தேவன் வைத்திருக்கிற அவன் சிறப்பு ஆசீர்வாதத்தையும் சிறப்பு மகிமையும் குறித்து தேவன் தெளிவாய் சொல்லுகிறார். ஆமென். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அப்போ உங்கள் கைகளின் பலன் ஆமென் தேவன் அளிக்கப் போகிறார். உங்கள் செய்கைக்கு ஏற்ற ஆமென் பலன் தேவனிடத்திலிருந்து வரப்போகிறது. அப்படியே ஸ்தோத்திரம். இந்த அறிவின்படியே வாஞ்சித்து இதற்கென்று செயல்படுகிற உங்கள் ஒவ்வொரு பேருக்கும் செய்கைக்கு ஏற்ற பலன் ஆமென் வருகிறது. யார் ஆமென் இந்த குணசாலி புத்தி உள்ள ஸ்திரீயை பார்த்து சொல்லப்படுகிற வார்த்தை, அவளுடைய செயல்கள் அவன் செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக்கடவது. அவளுடைய செய்கைகள் அவள் வாசல்களில் அவளை புகழக்கடவது. அவன் புருஷன் புகழுகிறான், பிள்ளைகள் புகழுகிறார்கள், வேலைக்காரர்கள் புகழுகிறார்கள், வேலைக்காரிகள் புகழுகிறார்கள். ஆமென். இந்த புகழுக்கு ஏற்ற வண்ணம் அவள் காணப்படுகிறாள். அப்போ குடும்பத்தின் தலைவன் புகழுகிறான், ஆமென், தலைமுறை புகழுகிறது. அதற்கு ஏற்ற வண்ணம் ஆமென் தாயானவர்கள் சகோதரியானவர்களுடைய செய்கைகள் இருக்கிறது. அப்போ நம்முடைய செய்கைகளுக்கு ஏற்ற பலனை தேவன் அருளுகிறவர். ஆமென். நம்முடையவர்கள் அருளுவார்கள், அது நிச்சயம். ஆனபடியால் என்னுடையவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னுடையவர்கள் என்னை நேசிக்கவில்லை, என்னுடையவர்கள் என்னை குறித்து நல்ல ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி வருகிறது. நிச்சயமாய் உங்கள் செய்கைக்கு ஏற்ற பலன் தேவனிடத்தில் இருக்கிறது. அந்த செய்கைக்கேற்ற பலனும் கூலியும் அவரிடத்தில் இருக்கிறபடியால் நீங்கள் அவரிடத்திலே எதிர்பார்ப்போடு காத்திருங்கள். நிச்சயமாய் குணசாலியான அமென் புத்தி உள்ள பெண்மணியாகிய அமென் ஸ்தோத்திரம் அந்த பெண்மணியின் அனுபவம் இருந்தது போல இருக்குமானால் அமென் ஸ்தோத்திரம் வீட்டாரும் நாட்டாரும் சுற்றுப்புறத்தாரும் நம்மை புகழுவாங்க. அமென் நம்மை குறித்து அவர்கள் தூற்றி திரிய மாட்டாங்க, ஏளனம் பேச மாட்டாங்க. ஆமென் ஸ்தோத்திரம். அவர்கள் எப்பொழுதும் நம்மை குறித்து நல்ல வார்த்தையை அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப பக்கத்தில் கேளுங்க, நல்ல வார்த்தையை சொல்ல நீங்க வாழ்கிறீங்களா? ஆமென் வீட்டுக்குள்ள ஆமென் உங்களுக்கு நல்ல வார்த்தை கிடைக்கிறதா? ஆமென் உங்களை குறித்து வீட்டார் நல்ல வார்த்தையை சொல்லுகிறார்களா? உங்கள் பிள்ளைகள் நல்ல வார்த்தையை சொல்லுகிறார்களா? ஆமென். சிலருடைய சிரிப்பை பார்த்தபோது எனக்கும் சிரி வருகிறது. சிலர் என்ன நினைக்கிறாங்க? ஆமென் ஸ்தோத்திரம், என் வீட்டாரே எனக்கு சத்துரு என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறதே பாஸ்டர், ஆனபடியால் என் வீட்டாருக்கு என்னை குறித்து புரிய முடியாது, என் பிள்ளைகளுக்கு என்னை குறித்து புரிய முடியாது. ஆமென். இவர்களிடத்தில் கேளுங்க, நான் கூடி வருகிற கூட்டத்தில் கேளுங்க. நான் கேட்கிறேன் தாய்மாரே, பெண் குலமே, ஆமென் ஸ்தோத்திரம், கூடி வருகிற கூட்டத்தை குறித்து கேட்பதை பார்க்கிலும் ஆமென் ஸ்தோத்திரம், தேவன் தந்திருக்கிற வாழ்நாள் முழுவதும் ஆமென் உங்கள் வீட்டில் உங்கள் புருஷன் பிள்ளைகளோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களே, சமைத்து கொடுக்கிறீங்களே, அவரிடத்துல என்ன பேசுகிறீங்க, எப்படி பழகுகிறீங்க, அவன் எப்படிப்பட்ட பொன் சிரிப்போடு இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட முகக்கோணலோடு, அவன் எப்படிப்பட்ட மூஞ்சி நாட்டத்தோடு நீங்க இருக்கிறீங்க என்பது அவர்களுக்கு தெரியும். ஆமென். கூட்டத்தில் வரும்போது கூட்டத்தோடு பாட்டும் அவன் இந்த பாட்டையும் அவன் கூட்டத்தோடு சேர்ந்த கையடி அல்ல முக்கியம். ஆமென் ஸ்தோத்திரம். நீங்கள் உங்களுடைய உதரத்திலிருந்து தேவன் அளித்த உங்கள் தலைமுறைகளும் தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற ஆமென் எஜமானனும் ஆமென் தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற உங்களுடைய ஆமென் ஸ்தோத்திர உத்தரவாதிகளும் உங்களை நடத்துகிற உங்கள் போதகருந்தான் உங்களை குறித்து பதில் கொடுக்க வேண்டும். நாம் வாசிக்கலாமே ரூத் 2:12, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே பலன் கிடைப்பதாக என்றான். அவன் போவாஸ் ரூத்தை பார்த்து அவன் சொல்லுகிற வார்த்தையை நாம் இங்கே கவனிக்கிறோம். தூர தேசத்திலிருந்து பிரயாணப்பட்டு வந்து பஞ்சத்திலே அடி வாங்கி பட்டணியே வாழ்க்கையாக்கி கொண்டு மாற்று வஸ்திரங்களும் உறைவிடமும் அவன் இல்லாமல் ஓரமாய் தெருவீதியில் அவன் மரத்தடியில படுத்திருந்த அவன் ரூத்தை பார்த்து அவன் போவாஸ் செல்வந்தர் அவன் ரூத்துக்கு எல்லா விதத்திலையும் பலனளிக்கக்கூடிய திறமையும் ஐஸ்வர்யமும் சம்பத்தும் அவன் வெகுமதிகளும் வெகுமானங்களும் நிறைந்த அவன் நல்ல உள்ளம் படைத்த அவன் ஸ்தோத்திரம் போவாஸ் சொல்லுகிற வார்த்தையை நாம் இங்கே கவனிக்கிறோம். ஆமென் ஸ்தோத்திரம். போவாஸ் சொல்லுகிறார், உன் செய்கைக்கு தக்க பலன் ஆமென் கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். இதே போவாஸ் ஆமென் ரூத்தை பார்த்து இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆமென் முந்தின குணத்தை பார்க்கிலும் உன்னுடைய பிந்தின குணம் அவன் நற்குணமாயிருந்தது என்று அவன் ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகிறதை நாம் இங்கே கவனிக்க முடிகிறது. அப்படியானால் ஸ்தோத்திரம் தன்னிடத்திலே நம்பி வந்த ஆமென் ஸ்தோத்திரம் ரூத்தை பார்த்து உதவியை தேடி உதவியை நாடி வந்த ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகிற ஆமென் வார்த்தையும் வசனத்தையும் நாம் இங்கே கவனிக்க முடிகிறது. ஆமென். இங்கே நாம் கவனிக்கிறோம், முந்தின உன் குணத்தை பார்க்கிலும் பிந்தின குணம் ஆமென் உனக்கு நற்குணமாய் இருந்தது. அப்படியானால் ஆமென் ஸ்தோத்திரம் மோவாப் தேசத்திலே நகோமியும் தன் பிள்ளைகளும் ஆமென் தன் ஜனத்தாரும் தன்னுடையவர்களும் வாழ்ந்த நாட்களிலே இவர்களை குறித்து விசாரித்திருக்கிறார், இவர்களை குறித்து நன்றாய் அறிந்திருக்கிறார். அறிந்தபடியினால்தான் அவன் போவாஸ் ரூத்தை பார்த்து அவன் சொல்லுகிற வார்த்தையும் அவன் வசனத்தையும் குறித்து நாம் பார்க்கிறோம். தன்னிடத்திலே அவன் வந்ததான பெண்மணியை குறித்து நன்றாய் அறிந்து நன்றாய் புரிந்து பேசுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்படியானால் கண்டவுடனே பல்லை இழித்து கொண்டு முன்பின் அறியாத பெண்ணை அவன் கைபிடித்து தன் வீட்டிற்குள் கொண்டு வந்து தனக்கு மனைவியாக்கி கொண்ட போவாஸ் அல்ல, அவளுடைய சரித்திரமும் அவளுடைய அவன் குணத்தையும் அவளுடைய செயலையும் அவளுடைய வாழ்க்கையின் வரலாறையும் நன்றாய் அறிந்த போவாஸ் சொல்லுகிறார். ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அவன் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபரின் பிறகே போகாததினால் உன் முந்தின அவன் நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது என்று. அப்படியானால் நீ மோவாப் தேசத்தில், பட்ட தேசத்திலே, ஆமென், வாழ்க்கை இழந்த தேசத்திலே, வாழ்வு இல்லாத தேசத்திலே, ஆமென், பலன் இல்லாத நாட்களிலும் நீ எப்படி இருந்த? ஆமென், நற்குணசாலியாய் இருந்த. உன்னுடைய குணம் பாராட்டத்தக்கது, உன்னுடைய வாழ்க்கையின் ஆமென் செயல்கள் புகழக் கடவது என்று சொல்லி ஆமென் புகழுகிறார், பாராட்டுகிறார். என்ன சொல்லுகிறார்? ஐஸ்வர்யவான்களும் ஆமென் ஸ்தோத்திரம் தரித்திரருமான வாலிபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் வாலிபன் அல்ல, ஆமென், நான் கொஞ்சம் வயது ஆமென் ஸ்தோத்திரம் நிரம்பினவன், வாலிபம் தாண்டினவன். ஆனால் இன்றைக்கு உள்ள அநேக உன் சமப்பிராயம் உள்ளவர்கள் வாலிபர்களையும் அழகுள்ளவர்களையும் ஐஸ்வர்யவான்களையும் இன்றைக்கு நவீன உலகத்தின் செட்டப்பும் அவன் நிறைந்தவர்களை, பறக்கிறவர்களை, ஓடுகிறவர்களை மற்றுள்ளவர்களுக்கு முன்பாய் ஒன்றும் இல்லாமையில் ஆமென் அநேகருடைய கையிலிருந்து கடன் வாங்கி கொண்டு தான் செல்வந்தர் என்று ஆமென் வேஷம் போடுகிற ஆமென் வேஷதாரிகளை நீ தெரிந்து கொள்ளாமல் தேவன் அவன் என்னிடத்தில் உன்னை கூட்டி சேர்த்தார். நீ தேவனை அவன் நம்பி வந்த உன்னுடைய செய்கை அவன் தேவன் பலனளிக்கக்கூடியதாய் இருக்கிறது. இதனால் நானும் அவன் எனக்குள்ளே உன்னை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன், உன்னை குறித்து புகழுகிறேன், அவன் உன்னை குறித்து கனப்படுத்துகிறேன். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவன் புகழ் சேர்க்கப்படுகிறது, புகழ் சேர்க்கப்படுகிறது. அவன் இந்த போவாஸ் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, கர்த்தர் உன் செய்கைக்கேற்ற பலன்.
மகளை, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. அப்ப ரூத்துக்குள்ள போவாஸ் தேவனை பார்க்கிறார். அப்ப நம்ம தேடி வருகிற, நம்மிடத்துல உதவி நாடி வருகிறவர்கள் ஆமென் தேவன், ஆமென் தேவனால் அனுப்பப்பட்டாங்க. இவர்கள் எங்களிடத்தில் அல்ல, தேவனுடைய உதவியையும் ஒத்தாசையும் நாடி தேடி வருகிறாங்க. ஆமென் தேவனிடத்தில் இவர்கள் வாஞ்சையாய் இருக்கிறாங்க, தேவனால் இவர்கள் அனுப்பப்பட்டாங்க என்று சொல்லி நாம் வாஞ்சித்து வருகிறோமே. ஆனால் தேவன் நிச்சயமாய் ஆமென் ரூத்தை ஆசீர்வதித்தவர் நம்மையும் ஆசீர்வதித்து, ரூத்தை புகழ்ந்தவர் நம்மையும் புகழ்ந்து, அவன் ரூத்துக்கு தேவன் கொடுத்த போவாஸ் புகழ்ந்தது போல அவன் போவாஸ் அவன் ரூத்தை குறித்து அவன் நற்சாட்சி கொடுத்தது போல நம்முடையவர்களும் நற்சாட்சி கொடுப்பாங்க. என்னம்மா, என்ன ஆண்டி, என்ன சகோதரி, புரியுதா? எவ்வளவு ஆசீர்வாதமாய் இருக்கிறது இல்லையா? அவன் இவ்வண்ணம் உங்களுடைய குணமும் காணப்பட்டார். தேவனை அறிகிறதற்கு முன்பாக ஒரு விதத்துல மனசாட்சியாக வாழ்ந்தாங்க. தேவனை அறிந்ததுல இருந்து ஆமென் நற்குணம் ஒண்டர்ஃபுல், விசேஷமாய் இருக்கிறது, எஸ் சிறந்ததாய் இருக்கிறது, நாங்கள் அநேகரிடத்தில் சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறது என்று இருக்குமே. ஆனால் ஆமென் நிச்சயமாய் தேவனாகி கர்த்தர் ஆசீர்வதித்து உறவின் முறையாகிய போவாசோடு சேர பண்ணினவர் ஆமென் உங்களையும் சேர பண்ணுவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் மேலும் தேவன் தம்முடைய கிருபையை அருளுவதற்கு அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். அந்த போவாஸ் புகழ்ந்தார், ஆசீர்வாதத்தை அருளினார், அவகாசமாக்கினார், ரூத்துக்கு வாழ்வு பெற்றார். ஆமென். தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாழ்வளிக்க போதுமானவர். ஆமென். பட்ட தேசத்திலே மறுபடியும் நட்டவர், நாட்டினவர், ஆமென் மறுபடியும் வளர்த்தினவர், பேர் புகழை கொடுத்த தேவனே எங்களுக்கும் தரவல்லவர். அப்படியே ஒருவரோடு ஒருவர் கைகளை ஆமென் சேர்த்து முழங்காலில் நின்று, தகப்பனே கொஞ்ச நேரத்தில் இன்றைக்கு பெண் குலத்திற்கு ஏற்ற சிறப்பு செய்தியை தந்தீரே, எங்கள் குணத்தை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், எங்கள் செயல்களை நாங்கள் எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று பேசின தயவுக்கு ஸ்தோத்திரம். தயாளராகிய தேவனுடைய தயவு கிருபை விளங்க உதவி செய்யும். மகிமை தேவனுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.